அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த ஒரு தீப வழிபாடுகளை நம்ம செய்தாலே போதுமானது. நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய அனைத்து விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தீபத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த தீப வழிபாடுகளை எப்பொழுதும் செய்வது, எந்த நேரத்தில் வந்து செய்வது, அந்த ஒரு தீப வழிபாட்டு முறைகளை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் பல முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. அந்த ஒரு முயற்சிகள் வெற்றி அடைந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக மாறும். அப்படி முயற்சிகள் வெற்றி அடைவதற்காக ஒவ்வொரு முறையுமே பல வழிபாட்டு முறைகளை நம்ம வந்து மேற்கொள்வோம். ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்று ஒரு நாள் மட்டும் நம்ம இந்த வழிபாட்டை வந்து மேற்கொண்டாலே போதுமானது. இந்த வருடங்கள் முழுவதும் நம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளை அடையும் என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு தீப வழிபாட்டை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திர நாளன்று வரக்கூடிய இந்த பௌர்ணமியை தான் நம்ம சித்ரா பௌர்ணமி என்று சொல்வோம். இந்த சித்ரா பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷகரமான பௌர்ணமியாக வந்து சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களை வழிபடுவதற்கும் சித்திரகுப்தரை வழிபடுவதற்கும் சிவபெருமானை வழிபடுவதற்கும் உகந்த நாளாகவும் திகழ்கிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி தினங்களில் அம்மன் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியது என்பதனால இவர்கள் அனைவரையுமே வந்து சேர்த்து நம்ம வழிபடுவதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் கிடையாதுங்க, இன்று செவ்வாய்க்கிழமை என்பதனால முருகப்பெருமானுடைய அருளையும் பெறுவதற்குரிய ஒரு சக்திகள் வாய்ந்த வழிபாடாக தான் இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு திகழ்கிறது. இந்த சித்ரா பௌர்ணமி நாளான இன்று நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதனுடைய பலன்கள் நமக்கு மிகவும் அதிகமாகவே வந்து கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேறவும் அதேபோல் காரிய சித்திகள் உண்டாகவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாட்டை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
இந்த தீபங்களை வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் வந்து ஏற்றுவது சிறப்பானது. அதே போல் மாலை நேரத்தில் சந்திர பகவான் வந்த பிறகு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூன்று வேளை இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நம்மளுடைய வீட்டில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வைத்து ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு தேங்காய் வேண்டும். முதலில் தேங்காயினுடைய குடுமி கிழக்கு பார்த்தவாறு வந்து வைத்து கொள்ள வேண்டும். தேங்காய் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக ஏதாவது ஒரு பொருளை வந்து தேங்காயை சுற்றி வைத்து கொள்ளணும். அது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்க்கு மேல் கெட்டியாக குழைத்த மஞ்சளை வைத்து அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து கொள்ளணும். அப்பொழுதுதான் அந்த அகல் விளக்கு ஆடாமல் அசையாமல் கீழே விழாமல் தேங்காய் மீது வந்து அப்படியே இருக்கும். இப்பொழுது இந்த அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட வேண்டும். அடுத்ததாக இந்த அகல் விளக்கில் ஏழு மல்லிகை பூ அல்லது ஆவாரம் பூ போட வேண்டும். பிறகு தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த தீபத்தை பார்த்து இந்த வருடங்கள் முழுவதுமே நமக்கு என்னென்ன நடக்க வேண்டும், நம்மளுடைய பிரச்சனைகள் என்னென்னலாம் வந்து இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி அதெல்லாம் தீர வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது அனைத்தையும் மனதார வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபத்திடம் கூற வேண்டும். இப்படி மூன்று முறை வந்து பார்த்திங்கன்னா இதனை செய்ய வேண்டும். இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது வந்து பார்த்திங்கன்னா எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் எரிந்ததுமே தீபத்தை குளிர விட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதிய வேளையில் ஏற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் தேவையான அளவு எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபத்தை வந்து ஏற்றலாம். இயன்றவர்கள் அதில் இருக்கக்கூடிய மல்லிகை பூவை எடுத்துவிட்டு புதிதாகவும் வந்து போடலாம். இப்படி மூன்று வேளைகளையும் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி முடித்த பிறகு மறுநாள் காலையில் இந்த தேங்காயை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். ஒரு வருட காலம் வரை இந்த தேங்காயானது உங்களுடைய பூஜை அறையில் வந்து இருக்க வேண்டும். அடுத்த வருடம் சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் இந்த தேங்காயை உடைத்து ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இப்படி தான் வந்து செய்யணும். அதே போல் நான் அதற்குள்ள நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் விரிசல் அடைந்து விட்டாலோ அல்லது கெட்டு விட்டாலோ அப்பொழுது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு டவுட் வரலாம். அதை எடுத்து ஓடுகின்ற நீரில் நீங்கள் போட்டுவிட்டு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இதே போல் தேங்காயை வைத்து தீபங்களை ஏற்றி அந்த தேங்காயை வந்து எடுத்து பூஜை அறையில் வந்து வைத்து விடலாம். மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த தேங்காயில் நம்ம இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை ஏற்றி வழிபட காரிய சித்திகள் உண்டாகும், வளமான வாழ்க்கையும் வாழ முடியும். மேலும் கடன் தீர சித்ரா பௌர்ணமி வழிபாடானது செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய தினம். வாங்கிய கடனை எல்லாம் சீக்கிரம் திருப்பி கொடுக்க இந்த முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதேபோல் இந்த செவ்வாய்க்கிழமையில் சித்ரா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால அப்போது இந்த நாளுக்கு ரெட்டிப்பு மடங்கு சக்திகளும் உள்ளது. ஒரு பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க மட்டும் சில்வர் தட்டு பயன்படுத்துங்க. அதில் இரண்டு கைப்பிடி துவரம்பருப்பை பரப்பி விடுங்கள். அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபங்களை ஏற்றி வைத்து கொள்ளணும். இந்த விளக்குகளுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதங்களை வைக்க வேண்டும். கடையில் வாங்கிய ஸ்வீட் அல்லது ஒரு சாக்லேட் இருந்தால் கூட போதுமானது. அது உங்களுடைய சௌகரியங்கள் பொறுத்து. இந்த மாதிரி வந்து தயார் செய்த தட்டை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளியில் வந்து இருக்கக்கூடிய இடத்தில் வைக்கணும். அதாவது இன்று மாலை வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் உதயமாகக்கூடிய நேரம் ஒரு ஆறு முப்பது மணிக்கு உங்களுடைய வீட்டு மொட்டை மாடிக்கோ பால்கனிக்கோ சந்திர தரிசனம் வரும் என்றால் அந்த இடத்தில் இந்த தட்டை வைத்து அந்த தட்டுக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து சந்திர பகவானை, அம்மனை, முருகப்பெருமானை, குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய கடன் சுமைகள் குறைய வேண்டும் என்று பத்து நிமிடங்கள் கண்களை மூடி ஆழ்மனதில் வந்து நினைத்து கொள்ளுங்கள். அது போதுமானது. பிரார்த்தனையை முடித்துவிட்டு இந்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிடுங்கள். பத்து நிமிடம் பிரார்த்தனை முடிந்ததுமே இந்த விளக்கை கொண்டு வந்து வீட்டிற்குள் வைத்து விடுங்கள். எண்ணெய் இருந்தது அப்படின்னா வீட்டிற்குள் இன்னும் கொஞ்சம் நேரம் விளக்கு எரிந்தாலும் தவறுகள் கிடையாது. விளக்கு எரிந்து முடிந்த பின்பு அடுத்த நாள் தான் இந்த தட்டை நீங்கள் எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். விளக்கை எடுத்து சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். அடுத்து துவரம் பருப்பை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். அல்லது உங்களுடைய மொட்டை மாடியில் பறவைகள் வரும் என்றால் அந்த பறவைகளுக்கு இதை இரையாக போடலாம். இந்த வழிபாடு அற்புதமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பணம் வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும், கடன் சுமைகள் குறைய வேண்டும் என்று இந்த மூன்று வேண்டுதலில் எந்த வேண்டுதலை வைத்தாலுமே அது நிச்சயம் பலிக்கும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சங்களுக்கு எல்லாமே காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் மேற்சொன்ன இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கை மேலே பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலுமே இந்த பரிகாரத்தை இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அதற்கு முதலில் ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து அதில் முழுவதுமாக சர்க்கரையை நிரப்பி விடுங்கள். இந்த சர்க்கரையில் ஏழு நாணயத்தை வைக்க வேண்டும். அது ஒரு ரூபாய் நாணயம், இரண்டு ரூபாய் நாணயம், அப்படி இல்லையா ஐந்து ரூபாய் என எதுவாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பங்களை பொறுத்து. அடுத்து ஏழு கிராம்பு, ஏழு ஏலக்காய் இந்த சர்க்கரையின் மேல் வைக்க வேண்டும். இந்த நாணயங்கள் மட்டும் வெளியே தெரியாதவாறு ஒளித்து வைத்து விடுங்கள். ஏலக்காயும் கிராம்பும் வெளியில் தெரிந்தால் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. இந்த கிராம்பானது உடையாத நல்ல நிலையில வந்து இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்துக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்தலாம், தவறுகள் கிடையாது. இப்போது இந்த கிண்ணத்தை உங்களுடைய வீட்டில் எங்காவது ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். அது பூஜை அறை, வரவேற்பறை, இந்த மாதிரி எந்த இடம் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து பார்த்து வைத்து கொள்ளலாம். இரவு முழுவதும் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் குளித்து விட்டு அதுக்கப்புறமா இந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் வெளியில் வந்து எடுத்துடுங்க. மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். அல்லது உங்களுடைய வீட்டின் அருகில் ஓடும் நீரில் வந்து இருந்தால் அதில் போட்டுவிடுங்கள். இந்த பீரோ மணி பர்ஸ் என எங்கு வேண்டுமானாலும் வந்து வைக்கலாம். தொழில் செய்பவராக இருந்தால் வியாபார ஸ்தலத்தில் கூட இதை நீங்கள் வைக்கலாம். இந்த ஒரு எளிய பரிகாரமானது பணத்தை பல மடங்கு நம்மிடம் ஈர்த்து தரக்கூடிய ஆற்றலை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமின்றி சர்க்கரையில் வைத்த நாணயம் நம்மிடம் இருக்கும் பொழுது பணவரவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த எளிய தாந்திரிக பரிகார முறையில் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை வந்து பெறலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.